எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டவர் கொடுக்கும் வாக்குத்தத்தம், இதோ என் ஊழியக்காரர் மகிழ்ச்சியினால் கெம்பீரிப்பார்கள். ஏசாயா அறுபத்தி ஐந்து பதினான்கு. எனக்கு அருமையானவர்களே, செப்பனியா மூன்று பதினேழிலே ஆண்டவர் நம்மை குறித்து கெம்பீரித்து மகிழ்கிறார். ஆனால் அவருக்கு சேவை செய்யும் ஊழியக்காரராகிய நம்மை கெம்பீரிக்க செய்கிறார். அவருடைய கம்பீரம் நமக்குள் இறங்கும் பொழுது, மகிழ்ச்சி இறங்கும் பொழுது நாம் கம்பீரிக்கிறோம். இயேசு அழைக்கிறார் ஊழியத்திலே பல பங்காளர் திட்டங்கள் இருக்கிறது. அதில் இணையும் ஒவ்வொருவரும் தேவனுடைய ஊழியர்கள். அவர்கள் மூலம் எத்தனை லட்சம் மக்கள் ஆசீர்வாதம் பெறுகிறார்கள். நீங்களும் ஒருவேளை இந்த திட்டத்தில் இணைந்திருக்கலாம். நீங்கள் தேவனுடைய கண்களில் மிகவும் விலையேற பெற்றவர்கள். உங்கள் மூலம் எத்தனை லட்சம் மக்களுக்கு பாக்கியம். உங்களை குறித்து ஆண்டவர் கெம்பீரித்து ஆர்ப்பரிக்கிறார். இங்கிலீஷில் ரொம்ப நல்லா இருக்கு. He rejoices over you with singing, with singing. ஆகவே உங்கள் இருதயத்தை மன மகிழ்ச்சியினால் நிரப்புகிறார். உங்கள் துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் மாறும்படி செய்கிறார். எல்லா விதமான போராட்டங்கள், கட்டுகள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு அவருடைய கிரியைகளை உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் அனுபவிக்கும்படி செய்கிறார். அந்த பாக்கியத்தை இன்றும் ஆண்டவர் உங்களுக்கு தர விரும்புகிறார். நீங்கள் ஆண்டவரோடு இணைந்து அவருடைய சித்தத்தை செய்யும் அவருடைய ஊழியர்கள், ஊழியக்காரிகள், பிரதிநிதிகள். ஆகவே தைரியமாக இருங்கள். ஆகவே ஆண்டவருடைய ஆர்ப்பரிப்பின் சத்தத்தை கேட்பீர்கள், கம்பீர சத்தத்தை கேட்பீர்கள். நீங்கள் பாக்கியவான்களாக, பாக்கியவதிகளாக அதை நிமித்தம் இருப்பீர்கள் என்று வேதம் கூறுகிறது. சகோதரி ஜெயசெல்வி, அவருடைய கணவர் அன்பழகன், அவர்களுடைய அருமையான சாட்சியை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அவளது மகள் தமிழ் மீடியத்தில் படித்தபடியினால் கல்லூரிக்கு சென்ற பிறகு எல்லா பாடங்களும் ஆங்கிலத்தில் இருப்பதினால் மிகவும் கஷ்டப்பட்டாள். தேர்வு வரும்போதெல்லாம் பயத்துடன் அழுது கொண்டே இருப்பாள். கஷ்டப்பட்டு படிப்பாள்.
ஒவ்வொரு வாரமும் அழுவா. எம்மா எனக்கு இது கஷ்டமாக இருக்குது, எனக்கு படிக்க முடியுமா, தமிழ் மீடியம் படிச்சேன்னா இங்கிலீஷ் முடிய முடியலம்மா முடியலம்மா அழுவா.
அதை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு வேதனையாக இருக்கும். அப்பொழுது அவர்களுக்கு ஒரு யோசனை வந்தது. நாம் ஏன் இவளை இயேசு அழைக்கிறார் இளம்பங்காளர் திட்டத்தில் சேர்க்கக்கூடாது? சேர்த்தார்கள். ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தின்படி ஆண்டவர் அவருடைய ஞானத்தினால், ஆற்றலினால் பிள்ளையை நிரப்பினார். என்ன ஆச்சரியம்! எல்லா பாடங்களையும் நன்றாக நல்ல முறையிலே தேர்ச்சி பெறும்படியாக ஆண்டவர் கிருபை செய்தார்.
இளமலை சேர்த்ததுக்கு அப்புறம் பிள்ளை நல்லா படிச்சிச்சு, நல்ல வேலை கிடச்சிச்சு. ஆனால் அவங்க சொல்லுவாங்க, இந்த பிள்ளை தமிழ் மீடியம் படித்தா இந்த அளவுக்கு மார்க் எடுக்கல, இது எப்படி இவ்வளோ சாமர்த்தியம், உங்கள் அம்மா படிக்கலை, உங்கள் அப்பா அந்த அளவுக்கு படிக்கலை, இன்றைக்கி எப்படி படித்த? அப்போ அவள் அங்கெல்லாம் சொல்லுவாள், காலேஜ்லாம் சொல்லுவாள், இளமங்கலத்தை எங்கள் அம்மா சேர்த்து விட்டாங்க, எங்கள் அப்பா சேர்த்து விட்டாங்க, அதெல்லாம் இன்றைக்கி இத்தனை படிப்பு. ஆனால் வெளியே வரும்போது அவள் கேண்டிடேட்டை பார்த்து அவங்க ஃபஸ்ட் மார்க்கை மேலே தூக்கி வச்சுட்டாங்க. ஆனால் அவள் எண்பத்தி எண்பத்தி ஏழு பெர்சன்டேஜ் எடுத்தா. ஏன்னா தமிழ் மீடியம் படித்தா. அவள் கூட படித்த பிள்ளை கம்ப்யூட்டர் கிளாஸில் படிக்கும்போது டீச்சரே சொல்லுவாங்க, இந்த பிள்ளை தமிழ் மீடியம் படித்தா எவ்வளோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் என்ன அழகாக போட்டா பாரு, இவளை பார்த்து படி.
அதோடு கூட அவர்களது மகன் நன்றாக படித்தாலும் வேலை கிடைக்கவில்லை. அவனையும் இளம் பங்காளர் திட்டத்தில் சேர்த்தார்கள். தொடர்ந்து அவனே காணிக்கை கொடுக்கும்படியாக சொன்னார்கள். அவன் காணிக்கை கொடுத்தான். ஆண்டவர் கிருபையாக நல்ல வேலையை மகனுக்கு கொடுத்தார். ரெண்டு பேரையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து திருமண வாழ்க்கைக்குள் அற்புதமாக பிரவேசிக்கும்படியாக செய்தார்.
ஜோமனி போய் ஒரு மாதம் கூட ஆகலை, பொண்ணுக்காரங்க வந்து தேடி வந்து நாங்கள் பொண்ணு தானே வந்தாங்க. இந்த இளமலை சேர்த்த நிமித்தம் என் பிள்ளைகளுக்கு எந்த மாப்பிள்ளையோ பொண்ணுக்கு நான் அலையாதபடி கர்த்தர் எனக்கு கிருபை பாராட்டினா அவருக்கு கோடி நன்றி நான் செலுத்த முடியும்.
பெற்றோருக்கு திருமணமான பிறகு சில வருடங்களுக்கு பிறகுதான் குழந்தை பிறந்தது. ஆனால்
பிள்ளைகள் கல்யாணம் முடிச்ச உடனே ஒவ்வொரு மறு வருஷம் மறு வருஷம் குழந்தை வயித்தை கொடுத்தாரு. ஆனால் எங்கள் பிள்ளை ரெண்டாவது பிள்ளை அதே மாதிரி மகாளுக்கு ரெண்டாவது குழந்தை உண்டாயிருக்கும் போதும் வயிற்றுல உண்டாகும்னே இளமலை சேர்த்துருவோம் பிள்ளைய. அப்போ தான் பிள்ளைகளை ஆசீர்வாதம் பண்ணி எங்கள் பிள்ளைய மருமகன் சொல்லுவார். இதை பார்த்து பிள்ளைகளை எல்லாமே இந்த இளமலை சேர்த்துக்க பிள்ளைகளுக்கு எந்த குறையும் இல்லாதபடி கத்திரி பிள்ளைகளை ஆசிரியத்தை இன்னும் நான் இளமலத்தை எந்த குறை இல்லாதபடி மாதம் மாதம் நாங்கள் ஒரு நாள் பிந்தினாலும் ஒரு வாரம் பிந்திட்டா எம்மா நீங்கள் இளமரத்தில் கொடுக்கலாமா வாங்க போவோம் அப்படின்னு கூட்டி வந்து என் மகளும் கலக்காட்டில் இருந்தாலும் அவள் முடியாத இருந்தாலும் எம்மா கூகுளில் அனுப்பியா நீ அந்த பணத்தை அனுப்பி கட்டிருங்கம்மா, மாதம் நம்ம கொடுக்காம இருக்கக்கூடாதுன்னு மருமகன் சொல்லுவார், மகளும் சொல்லுவாள், அதுக்கப்புறம் மகனும் சொல்லுவான்.
இப்பொழுது தொடர்ந்து அவர்களது பிள்ளைகள் தங்கள் பிள்ளைகளுக்கு இளம்பங்காளர் திட்டத்திலே காணிக்கை கொடுத்து எத்தனையோ லட்சம் மக்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும்படியாக அவர்கள் வழி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
என் வாழ்க்கையிலையும் அதே போல் பிள்ளையுடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் செய்த நன்மைக்கு நன்றி செலுத்துறேன். இயேசுடைய மையத்துக்கு வந்த நிமித்தமா அதில் அவங்க ஒவ்வொரு நாளும் சொல்லும் போது சடைப்பு இல்லாமல் ஜெயிப்பாங்க. இரவும் பகலும் ஒவ்வொரு நாளும் இந்த குடும்பத்துக்கெல்லாம் ஜெபிக்க நிமித்தம் அந்த ஜெபத்தின் மூலம் கர்த்தர் என் குடும்பத்தை பாதுகாத்தார். எந்த வியாதிக்கும் எல்லா கொள்ளை நோய்க்கும் கர்த்தர் விலக்கி பிள்ளைகளையும் ஆசிரியத்து உண்மையாக கொடுத்த நிமித்தம் ஆண்டவர் பல மடங்கு கோடிக்கணக்காக என்னை ஆசிரிச்சிருக்காரு.
எனக்கு அருமையானவர்களே, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று நாம் சொல்லுகிறோம். அப்படியே ஆண்டவர் செய்கிறார். இதற்கு காரணமாய் இருக்கும் ஒவ்வொரு பங்காளரையும் ஆண்டவர் வல்லமையாக உபயோகப்படுத்தி எத்தனையோ பேரை மன மகிழ்ச்சியினால் நிரம்பும்படி செய்கிறார்.
அதே போல அவருடைய ஊழியக்காரராகிய உங்களை ஆண்டவர் விசாரித்து மன மகிழ்ச்சியினால் கெம்பீரிக்க செய்வாராக. உங்கள் பிள்ளைகள் நன்றாக படிக்கவும், குடும்ப வாழ்க்கையில் பிரவேசிக்கவும், அவர்களுக்கு குடும்பம் உண்டாகவும், பிள்ளைகள் உண்டாகவும், அந்த பிள்ளைகள் செழிக்கவும் ஆண்டவர் பரம்பரை பரம்பரையாக உங்களை ஆசீர்வதித்து கம்பீரிக்க செய்வார். மன மகிழ்ச்சியினால் நிரப்புவார். அந்த பாக்கியத்தை ஆண்டவர் இப்பொழுது உங்களுக்கு தரும்படி நான் ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்ள விரும்புகிறேன். ஏசப்பா, உமது பிள்ளைகளை மனதார ஆசீர்வதியும். கர்த்தரை நம்புகிற சந்ததி, கர்த்தரை பின்பற்றும் சந்ததி, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி, கர்த்தருடைய வார்த்தையை வாயிலே பெற்று அவருடைய ஆவியினால் நிரம்பி இருக்கும் சந்ததி என்னும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால் நிரம்பி அந்த ஆசீர்வாதம் பெருகி இருக்கும் சந்ததி என்று அவர்கள் சந்ததி இருக்கும்படி அவர்களை ஆசீர்வதியும். பங்காளராக இருக்கும் அந்த பிள்ளைகளை நூறத்தனையாய் ஆசீர்வதித்து அவர்களுக்கு உரிய சகல பாக்கியங்களையும் தாரும். விசேஷமாக பிள்ளைகள் நன்றாக படிக்கவும் நல்ல வேலையில் சேரவும் இன்று அவர்கள் மீது உமது ஆசீர்வாதத்தை அனுப்பு சாமி, அனுப்பு சாமி, அனுப்பு சாமி. திருமண வாழ்க்கைக்குள் பிரவேசிக்க வேண்டிய பிள்ளைகளுக்கு ஏற்ற துணை வீடு தேடி வரும்படி செய்யும் அப்பா, செய்யும் அப்பா, செய்யும். இன்றே இந்த சின்ன ஜெபத்தை கேட்டு பெரிய அற்புதத்தை செய்யும். திருமணத்தை நடத்த வேண்டிய சகல அனுகூலத்தையும் தாரும், சகல பொருள் உதவியும் தாரும், சகல சந்தோஷத்தையும் தாரும். மன சமாதானத்தோடு பிள்ளைகளை கரை சேர்க்க நீரும் அது பிள்ளைகளை கரம் பிடித்து நடத்தும் அப்பா. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். அற்புதங்களை உமது பிள்ளைகள் மீது வைத்து ஜெபிக்கிறோம். ஆமென், ஆமென். God bless you.